இல்லை, இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து இதை வந்து மற்றும் ஒரு சிபிசிஐடிக்கோ இல்லை சிபிஐக்கோ மாற்றணும்னு சொல்லி நம்ம எங்கேயுமே நம்ம கேட்கல. எங்களுடைய தலைவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, இதற்கு வந்து இந்த ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அடங்கிய ஒரு குழுவை, ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை வந்து ஃபார்ம் பண்ணி அந்த டீம் தான் இதை விசாரிக்கணும். ஒரு குடும்பத்தை தன்னுடைய குடும்பத்தை வாழ வைப்பதற்கு தான் உள்துறை அமைச்சர் mk stalin அவர்களுக்கு நேரம் இருக்கிறது. காவல்துறை என்ன செயல்படுது, சட்ட ஒழுங்கு எந்த நிலையில இருக்கு, இதை கவனிப்பங்க நேரம் இருக்கு. முதல்ல ஒரு மரணம் ரெண்டு மரணம் இல்லை, 24 மரணங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிற போது கடந்த ஆட்சியில் இது நிகழ்ந்துச்சு, அது நிகழக்கூடாதுன்னு மக்கள் உங்களுக்கு வாக்களிச்சிருக்காங்க. அப்ப நான் வந்தாலும் அதே தான் நடக்கும் அப்படின்னா நீங்க எதுக்கு அப்ப வந்து வாக்குறுதி கொடுக்குறீங்க? நான் வந்து
தோல்ல இருக்க துண்டர்றா. டேய், என்னடா பண்றீங்க?
பேசுறா கண்ணால பேசுறா அவ.
ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூட்டில் வந்து பாதிக்கப்பட்டு மக்கள் பாதிக்கப்பட்டோம். அந்த அதிகாரிகள் இவங்க என்ன பண்ணிட்டாங்க? ஒட்டுமொத்தமாக இவங்க அந்த அதிகாரிகள் இல்லாமல் பண்ணிட்டாங்களா? இன்றைக்கும் அந்த அதிகாரிகள் பதவியில் இருக்கிறாங்கல்ல, பொறுப்புகளில் இருக்கிறாங்கல்ல, இந்த அரசாங்கம் என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சு? அன்னைக்கு நீங்க என்ன ப்ராமிஸ் பண்ணீங்க மக்களுக்கு? திமுக எங்களுடைய அரசியல் எதிரி, அந்த எதிரியை வீழ்த்துவதற்கு தான் நாங்கள் அரசியல் களத்துக்கே வந்து 2026 தேர்தலில் என்று மாநாட்டிலே நாங்கள் அறிவிச்சோம்.
திமுக எங்களுடைய அரசியல் எதிரின்னு சொல்றீங்க. திமுகவுடைய அரசியலுக்கும் அதிமுக அரசியலுக்கும் என்ன வேறுபாடை தவெக? அந்த அறநிலைத்துறையினுடைய நிதிகளில் இருக்கக்கூடிய பணத்தை வைத்து கல்லூரிகள் கட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு edappadipalanisamy அவர்கள் சொல்றாங்க. பாஜகவினுடைய ஒரு வாய்ஸாகவே edappadipalanisamy மாறிவிட்டார் அப்படின்ற மாதிரி சொல்றாருங்களா? இந்த கருத்தை பற்றி உங்களுடைய பார்வை என்ன? Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழக வெற்றி கழகத்திலிருந்து ரமேஷ் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக காவல் சித்திரவதைகள் அது தொடர்பான ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை செய்ய இருக்கிறீங்க. ஏற்கனவே அனுமதி கேட்டு மறுக்கப்பட்ட நிலையில் இப்போ நீதிமன்றத்தின் மூலமாக இந்த அனுமதி கிடைச்சிருக்குது.
மறுக்கப்பட்டுச்சு.
மாதம் ஒரு ஈவெண்ட் அப்படிங்கிற மாதிரி தான் தமிழக வெற்றி கழகம் நடந்துகிட்டு இருக்க மாதிரி வெளியில் ஒரு பார்வை இருக்குது. இப்போ இந்த ஆர்ப்பாட்டத்தில் மக்கள் பிரச்சனைகளுக்கான ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஒரு இஷ்யூ பேஸ்ட் எடுக்கிறீங்க. பரந்தூருக்கு அப்புறம் இந்த விஷயத்தை கையில் எடுக்கிறீங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தில் உங்களுடைய தலைவர் பங்கேற்க வாய்ப்பு இருக்கா?
அதற்கான பேச்சுவார்த்தை எல்லாமே போயிட்டுருக்கு. ஏன்னா காவல்துறை கிட்ட வந்து அதுக்கான அனுமதிகள், பாதுகாப்புகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. டிஸ்கஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து கூடிய விரைவில் அந்த விஷயத்துடைய எல்லா வெளியே சொல்லிடுவாங்க. மேபி அது நாளைக்கு அந்த ஆர்ப்பாட்டம் வந்து நடக்கிற மாதிரியான பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்குது.
ம்
அதற்கான தலைமையிலேருந்து அறிவிப்புகளும் கூடிய சீக்கிரம் வெளியாகும். இந்த மாதம் ஒரு போராட்டம் அப்படின்றதே வந்து ஒரு தப்பான ப்ரொஜெக்ஷனாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே பார்த்திங்கன்னா அந்த மாவட்ட செயலாளர்கள் அந்த மாவட்டம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு மக்களோட மக்களாக சேர்ந்து போராட்ட களத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் அதற்கான ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுப்பது, அதற்கான ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரங்களை முன்னெடுப்பது போன்ற வேலைகளில் ஈடுபட்டிருக்காங்க. தொகுதி வாரியாகவும் இது நடந்துகிட்டு இருக்குது. இதையெல்லாம் வந்து என்னன்னா இங்கே இருக்கக்கூடிய பெரிய மீடியாக்கள் அதை வந்து எடுத்து செல்வது கிடையாது. இதே வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆளும் கட்சி வந்து ஏதோ ஒரு விஷயத்தை சின்னதாக ஒரு கிராமத்தை செஞ்சால் கூட அதை வந்து மக்கள்கிட்ட எடுத்து கொண்டு போய் சொல்லக்கூடிய அந்த பெரிய மீடியாக்கள் நாங்கள் செய்யக்கூடிய அந்த போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், இது மாவட்ட செயலாளர்கள் மூலமாக அந்த மாவட்டத்திற்கு உள்ளாக நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து பெரிதாக வெளியே கொண்டு வர்றது கிடையாது. அதனால இப்படி ஒரு நரேட்டிவ் வந்து அவங்க செட் பண்ணிட்டு இருக்கிறாங்களே தவிர்த்து தொடர்ந்து வந்து நம்மளுடைய மக்கள் களத்தில் நம்மளுடைய பயணம் இருந்துகிட்டே தான் இருக்குது. இந்த கொலை வழக்கில் கூட பார்த்தீங்கன்னா நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து முதல்ல அந்த அறிக்கை கொடுத்திருந்தாரு. அதற்கு பிறகாக இந்த காவல்துறையோட தரவுகள், கோர்ட்டினுடைய தரவுகள்லாம் வந்த உடனே ஒரு டீட்டெயில்டான அறிக்கையை நம்முடைய தலைவர் அவர்களுமே கொடுத்திருந்தாரு. கொடுத்தது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் போகிற ஃபோனில் ஆறுதல் சொல்லாமல் எங்கள் தலைவர் வந்து நேரடியாக பர்சனலாக போயிட்டு வந்து ஒரு ஆறுதலை வந்து தெரிவிச்சுட்டு அவர்களுக்கான உதவியை வந்து செஞ்சுட்டு வந்தார். என்ன உதவி செஞ்சார் அப்படிங்கிறது கூட யாருக்குமே தெரியாது. இன்னொன்று வந்து அவர் அன்றைக்கு செல்றாரு, அஜித்குமாருடைய வீட்டுக்கு போறாரு அப்படிங்கிறது கட்சியினருக்கே யாருக்குமே தெரியாது. தலைமைக்கு தலைவருக்கு மட்டும்தான் தெரியும், பொதுச் செயலாளருக்கு மட்டும் தான் தெரியுமே தவிர்த்து மற்றபடி தலைமை நிர்வாகிகளுக்கே எங்களுக்கு யாருக்குமே தெரியாது. அவர் அங்கே போய் அங்கே போனதுக்கப்புறம் அந்த புகைப்படங்கள் வெளியாகும் போது தான் எங்களுக்கே தெரியும். ஸோ என்ன அப்படின்னா இதை வந்து ஒரு அரசியல் ஆக்கக்கூடிய வேலையில் அவர் ஈடுபட வேண்டான்ற எண்ணத்தில் அந்த இடத்துல நம்ம கூட்டத்தை கூட்டிகிட்டு போகிறது, ஒரு கட்சியினுடைய இதுவாக போய் பார்க்கறத விட ஒரு தனி மனிதனாக அந்த குடும்பத்தில் ஒருத்தராக போய் அங்கே பார்க்கணும்னு ஆசைப்பட்டு இந்த விஷயத்தை வந்து அவர் முன்னெடுத்தார்.
இல்லை, இந்த ஆர்ப்பாட்டத்துடைய நோக்கம் என்ன? இப்போ தமிழக அரசு சார்பாக நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய
சிபிஐக்கு எதிர்கட்சிகள் வச்ச கோரிக்கைப்படி சிபிஐக்கு மாற்றிட்டாங்க. இப்போ இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக?
இல்லை, இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து இதை வந்து மற்றும் ஒரு சிபிசிஐடிக்கோ ஒரு சிபிஐக்கோ மாற்றணும்னு சொல்லி நம்ம எங்கேயுமே நம்ம கேட்கல. எங்களுடைய தலைவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. இதற்கு வந்து இந்த ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அடங்கிய ஒரு குழுவை, ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை வந்து ஃபார்ம் பண்ணி அந்த டீம் தான் இதை விசாரிக்கணும். ஏன்னா ஏற்கனவே வந்து கடந்த 4 ஆண்டுகளில் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா 24 பேர் இந்த காவல்துறையினரால் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டு மரணம் அடைந்திருக்கிறார்கள்ன்றதை நாங்கள் சொல்லலை, மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து சொல்லியிருக்கிறது. இந்த மாநிலம் தன்னுடைய குடிமகனை வந்து கொன்றிருக்கிறது என்று வந்து மிக காட்டமாக உயர்நீதிமன்றமே வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறது. அதிகாரிகள் மீது நம்பிக்கை இல்லாத ஒரு சூழல் இன்றைக்கு நிலவிருக்கிறது. ஏன்னா அதிகாரிகள் மீது நம்பிக்கை இருந்திருந்தா, அதிகாரிகளோட விசாரணை மீது நம்பிக்கை இருந்தால் 24 மரணங்கள் எப்படி நிகழ்ந்திருக்கும் ஒரு ஆட்சியில்? இந்த ஆட்சியில் 24 மரணங்கள் நிகழும் போது அப்போ அதிகாரிகள் மீதான அந்த நம்பிக்கை சுத்தமாகவே நமக்கு போயிடுச்சு. இப்படி ஒரு சூழலில் தான் நம்ம என்ன கேட்குறோம், அதிகாரிகளை வைத்தே திரும்பவும் வந்து இந்த இன்வெஸ்டிகேஷன் நம்ம கொண்டு போக வேண்டாம், ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை வந்து ஃபார்ம் பண்ணணும். அதில் வந்து நீதிபதிகள், ஓய்வு பெற்ற நீதிபதிகளை கொண்டு வந்து அந்த அஜித்குமாரின் குடும்பத்திற்கு மட்டுமல்ல, இனிமேல் யாருமே இது போல காவல்துறையால் அதிகாரிகளால் மரணம் அடையக்கூடாது, கொலை செய்யப்படக்கூடாது என்ற நோக்கத்தில் நம்ம வந்து நம்முடைய கோரிக்கையை நம்ம அதை தான் வச்சிருக்கோம். ஸோ இந்த நீதியை கேட்டு தான் நம்முடைய இந்த போராட்ட களம் வந்து துவங்கி இருக்கிறது.
இப்போது ஏற்கனவே லாக்அப் டெத்தில் இறந்த 20க்கு மேற்பட்ட குடும்பங்கள் இருக்கிறாங்க. இவர்கள் எல்லோரையும் தமிழக வெற்றி கழகம் சார்பாக அவங்கள சந்திக்கிற மாதிரி, தலைவர் அவர்கள் சந்திக்கிற மாதிரிலாம் வருது.
அதை ஒவ்வொரு அதற்கான திட்டங்கள், அதற்கான விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். தலைமையில் வந்து ஆலோசனை செய்து அதை எப்படி செய்யணும், என்ன மாதிரியாக செய்யணும். ஏன்னா இப்போ நம்ம தொடர்ந்து பரந்தூர் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, பரந்தூர் தலைவர் போனதோடு மட்டும் நின்று விடாமல் தொடர்ந்து அந்த பரந்தூரில் வந்து ஒவ்வொரு விஷயம் மூவ்மெண்ட் ஆக ஆக நம்ம அதற்கான கருத்துக்களை தெரிவிப்பது, அதற்கான எதிர்ப்புகளை தெரிவிப்பது, விவசாய பெருமக்களை வந்து நம்ம சந்திப்பது, அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பது. இன்றைக்கு வந்து நம்முடைய செயற்குழு கூட்டத்தில் வந்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு, அந்த தீர்மானம் நிறைவேற்றது மட்டும் இல்லாமல் விவசாயிகளை அழைத்து கொண்டு வந்து நானே வந்து உங்களை தலைமைச் செயலகத்தில் சந்திப்பேன் என்ற தலைவர் வந்து இந்த அரசாங்கத்தை அழுத்தம் கூடிய அளவுக்கு தொடர்ந்து நம்ம ஒரு பிரச்சனையை கையில் எடுத்தோம்னா அதை ஒரு அரசியலாக மட்டும் பார்க்காம அந்த பிரச்சனை முடியும் வரைக்கும் நம்ம அவர்களோட நிற்கணுன்றத ஒரு பிடிமானமோடு இருக்கக்கூடிய ஒரு கட்சி நம்முடைய கட்சி, நம்முடைய தலைவர்.
ம். ம்.
அதுபடி தான் இந்த அஜித்குமாருடைய விஷயத்திலும் சரி, இதற்கு முன்பு இந்த காவல் மரணங்களில் இறந்தவர்களுக்கும் சரி, என்னென்ன செய்யணுமோ, எந்தெந்த இடத்துல துணை நிற்கணுமோ, எப்படி நீதி வாங்கி கொடுக்கணுமோ அதுக்கு நம்முடைய கழகம் சட்ட ரீதியாகவும் துணை நிற்கும், களத்திலும் துணை நிற்கும், அதே போல கருத்து ரீதியாகவும் நம்ம துணை நிற்கும்.
இல்லை, இப்போ காவல்துறை மரணங்கள், லாக்அப் டெத்து, காவல்துறை மரணங்கள்ங்கிறது திமுக ஆட்சியில் கடந்த கால ஆட்சிகளையும் இருந்திருக்குது, இந்த ஆட்சியிலையும் நடந்திருக்கு. இதை சொல்லி வந்த முதலமைச்சருடைய ஆட்சியிலையும் இருக்குங்கிற உங்கள் விமர்சனங்களை புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் ஒரு லாக்அப் டெத் அப்படிங்கிறத வெறுமனே ஒரு இது காரணமாக என்ன தமிழக வெற்றி கழகம் என்ன காரணமாக இதை சொல்ல வருது?
காரணம் என்ன? உள்துறை அமைச்சருடைய கவனக்குறைவு. உள்துறை அமைச்சர் சரியாக செயல்படலை. உள்துறை அமைச்சருக்கு ஊழல் செய்யறதெல்லாம் நேரம் கரெக்டாக இருக்கு. ஒரு குடும்பத்தை தன்னுடைய குடும்பத்தை வாழ வைப்பதற்கு தான் உள்துறை அமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நேரம் இருக்கிறது. அவருடைய குடும்பத்தோடு சேர்ந்து கொண்டாடுவது, திரைப்படங்கள் பார்ப்பது, திரைப்படங்களுக்கு ரிவ்யூ சொல்வது, இருட்டுக்கடை அல்வா சாப்பிட்றது, ஊட்டி கொடைக்கானலில் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறது, குடும்பத்தோடு சுற்றுலா செல்வது, இதற்கு மட்டும்தான் உள்துறை அமைச்சருக்கு நேரம் இருக்கு. காவல்துறை என்ன செயல்படுது, சட்ட ஒழுங்கு எந்த நிலையில இருக்கு, இதை கவனிப்பதற்கு உள்துறை அமைச்சருக்கு எங்க பாதுகாப்பு இருக்கு? அவர் எங்க நேரம் இருக்கு? முதல்ல இதையெல்லாம் கவனிக்கணும்ல. அவர் தானே துறை அமைச்சர், அவர் காவல்துறை அவர் தானே கையில வச்சிருக்காரு.
ம்.
ஆட்சி அமைக்கும் போது என்ன சொல்லிட்டு வந்தாரு? என்னுடைய ஆட்சியில வந்து இரும்பு கரம் கொண்டு நாங்கள் அடக்குவோம்னு சொன்னாரா இல்லையா? இன்னைக்கு அந்த இரும்பு கரம் என்ன ஆச்சு?
ம்.
கைலாங்கடை கட்டி போட்டாரா?
இல்லை, இப்போ திருமாவளவன் போன்றவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நானே முதலமைச்சரானாலும் இதெல்லாம் தடுக்க முடியாது, காவல்துறைக்குள் ஒரு அந்த ஒரு ஒரு உளவியல் அந்த மாதிரி கட்டமைக்கப்படுது, பயிற்சியிலே அந்த மாதிரி உருவாக்கப்படுது அப்படின்னு சொல்கிறார்ல.
இல்லை, இந்த உளவியல் இதையெல்லாம் நீங்க காரணம் சொல்லி நீங்க தப்பிக்க முடியாது. நீங்க கூட்டணியுடைய தர்மத்திற்காக நீங்க இதெல்லாம் பேசலாம். ஆனா ஒரு மரணம் ரெண்டு மரணம் இல்லை, 24 மரணங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிற போது கடந்த ஆட்சியில் இது நிகழ்ந்துச்சு, அது நிகழக்கூடாதுன்னு மக்கள் உங்களுக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க. அப்ப நான் வந்தாலும் அதே தான் நடக்கும் அப்படின்னா நீங்க எதுக்கு அப்ப வந்து வாக்குறுதி கொடுக்குறீங்க?
ம்.
நான் வந்து சட்ட ஒழுங்கை பாதுகாப்பேன், இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன், என்னுடைய ஆட்சியில குற்றமே நடக்காது, எப்பேற்பட்ட குற்றங்கள் நடந்தாலும் யாரா இருந்தாலும் நான் விட மாட்டேன் அப்படின்லாம் நீங்க ஏன் வசனம் பேசுறீங்க மக்களை ஏமாத்தி? அப்ப முடியாதுன்னு வெளிப்படையா சொல்லுங்க. இது வந்து உளவியல் பிரச்சனை, இது போல வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தாலும் எங்களால் தடுக்க முடியாது, காவல்துறை மரணங்கள் நிகழும், செயின் பறிப்பு நிகழும், கொலை கொள்ளை நிகழும், தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் வந்து கொலை செய்யப்படுவார், நாங்களே நினைத்தாலும் எங்களால் இதெல்லாம் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நீங்க வாக்கு கேளுங்கன்னு நான் சொல்றேன்.
ம். ம்.
இன்றைக்கு நீங்க ஆதரவு தெரிவிச்சு பேசுறீங்க. என்ன சொல்றேன், வாக்கு கேட்கும்போது இதை சொல்லியே வாக்கு கேளுங்களேன், மக்கள் ஆதரவு தராங்களான்னு பார்ப்போம்.
ம்.
அது என்ன மக்கள் கிட்ட சொல்றது ஒண்ணு, ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் செய்யறது ஒண்ணு.
ம்.
அதை கேள்வி கேட்டால் இப்படி நம்ம வந்து இதற்கெல்லாம் நம்ம கூட்டணி தர்மத்திற்காக ஒரு பதில் சொன்னா அதை எப்படி நம்ம பார்க்க முடியும்?
ம். இல்லை, இப்போ தடுக்கலை அப்படின்னு நீங்கள் தடுத்திருக்கணும், ஒரு அரசு இதை சொல்லி வந்திருக்க அரசு தடுக்கணும்னு நீங்கள் சொல்கிறத புரிஞ்சிக்க முடியுது. இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் பல இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் நடந்த நடவடிக்கைகளில் இந்த அரசு செஞ்சதில் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கா? சரியாக செஞ்சுருக்காங்களா?
இந்த அரசு வந்து அதிகாரிகளை வந்து நடவடிக்கை எடுப்பது போல சஸ்பெண்ட் செய்கிறதும், திரும்ப அதே அதிகாரிகளை கூப்பிட்டு வச்சு அவர்களுக்கு வந்து தலைமையில் பொறுப்பு கொடுக்கறதும், இதே வேலைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்குது.
கடந்த என்ன விஷயங்களுக்கு அப்படி பண்ணியிருக்காங்க?
ஏன் ஏற்கனவே வந்து கடந்த ஆட்சி காலத்தில் வந்து இதே போல் வந்து காவல்துறையால் இறந்தவர்களுக்கு, காவல்துறையால் இறந்த அந்த பிரச்சனை பெருசாகும் பொழுது ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூட்டில் வந்து பாதிக்கப்பட்டு மக்கள் பாதிக்கப்பட்டு அந்த அதிகாரிகளை இவங்க என்ன பண்ணிட்டாங்க? ஒட்டுமொத்தமாக இவங்க அந்த அதிகாரிகள் இல்லாமல் பண்ணிட்டாங்களா? இன்றைக்கும் அந்த அதிகாரிகள் பதவியில் இருக்கிறாங்கல்ல, பொறுப்புகளில் இருக்கிறாங்கல்ல. இந்த அரசாங்கம் என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சு? அன்றைக்கி நீங்கள் என்ன ப்ராமிஸ் பண்ணீங்க மக்களுக்கு? குற்றவாளிகளை நாங்கள் தண்டிப்போம், யார் குற்றம் செஞ்சாலும் நாங்கள் விடமாட்டோம்னு சொல்லி தான் நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்க. இன்றைக்கி வந்து அந்த குற்றவாளிகள் வந்து எப்படி நடமாடிட்டு இருக்கிறாங்க?
சிபிஐல இருக்கு வழக்கு.
அதுதாங்க சொல்கிறேன், நீங்கள் வழக்கை வந்து சிபிசிஐடிக்கோ சிபிஐக்கோ மாற்றிட்டு வழக்கு இருக்குது, போய்கிட்டு இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது.
சிபிஐ மாநில அரசு கண்ட்ரோல் இல்லையே. இப்போ ஸ்டெர்லைட் வழக்கு என்ன சிபிஐ.
சிபிஐ மாநில அரசு கண்ட்ரோல் கிடையாது. இன்று மத்திய அரசினுடைய புலனாய்வு அமைப்புகளாக இருக்கட்டும், இடியா இருக்கட்டும், இது போல காவல்துறை அமைப்புகளாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒன்றியத்தின் கண்ட்ரோலில் இருக்குது. திமுகவே ஒன்றியத்தின் கண்ட்ரோலில் தான் இருக்குது. திமுக கேட்டால் ஒன்றிய அரசு செய்வதற்கு தயாராக இருக்கிறது. மறைமுக கூட்டணி வச்சுக்கிட்டு இடி ரேடியை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு மற்ற மாநிலங்கள்லாம் வந்து இதே மதுபான ஊழல் வழக்குகள் எல்லாம் வந்து நிறைய பேர் மேலே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, ஆட்சி கலைக்கப்பட்டிருக்கிறது, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது, இதையெல்லாம் செய்திருக்கு.
ம்
தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் எந்த நடவடிக்கையும் எடுக்கல? ஏன் மேல் நடவடிக்கையும் போகலை?
ம்
எப்படி வந்து அந்த இடி ரைடு வந்து அப்படியே வந்து ஆஃப் ஆயிடுச்சு? தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவரை சுற்றி வளைக்கும் போது குடும்ப நிதியை காப்பாற்றுவதற்காக போய் டெல்லியில போய் கை கால்களை பிடித்து எப்படியோ சமாளித்து விட்டார். அப்போ ஒன்றியம் இவர்களுக்கு பணிந்து போவதற்கும், இவர்களுக்கு ஒன்றியம் தனக்கு தேவையான விஷயத்தை தமிழ்நாட்டில் செய்வதற்கு திமுகவை தன்னுடைய கைக்குள் வைத்துக் கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறது.
ம்
திமுக தனக்கு தேவையானதை காப்பாற்றிக்கொள்ள ஒன்றியத்தை கைக்குள் வைத்துக் கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஒரு மறைமுக கூட்டணி வச்சிருக்கிறாங்க.
ம்
இப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருந்துகிட்டு நீங்க விசாரணை எப்படி நேர்மையாக நடக்கும்னு சொல்ல முடியும்? இப்ப தமிழ்நாடு காவல்துறை இப்படி ஒரு அவலத்தை நிகழ்த்தி இருக்கிறது, அந்த காவல்துறை அதிகாரிகள் இப்படி ஒரு அவலத்தை நிகழ்த்தி இருக்கிறார்கள்.
ம்
இதை வந்து நீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையை விசாரித்தால் அது சரியான தீர்ப்பு வரும்னு நம்புறீங்களா?
ம் ம்
இப்போ ஒன்றிய அரசின் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் விசாரிச்சா மட்டும் இல்லை தீர்ப்பு வந்துருமா? ஏன்னா ஒன்றியத்தையே வந்து திமுக வந்து எப்படியோ வந்து அவருடைய ஒரே மறைமுக ஓனராக தானே பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அப்புறம் எப்படி அதற்கான விசாரணை நியாயமா நடக்கும் நீங்க நம்புறீங்க?
ம் ம்
அதனால தான் நாங்கள் கேட்குறோம், உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகளை கொண்டு வாங்க, இல்லை ஓய்வு பெற்ற நீதிபதிகளை கொண்டு வாங்க, உயர்நீதிமன்ற நீதிபதிகளை போடுங்க, ஓய்வு பெற்றவர்களை கொண்டு வந்து அவர்களை வைத்து ஒரு ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணி விசாரிங்கன்னு சொல்றோம். ஏன் நீங்க அதை பண்ண மாட்டீங்க? ஏன் அதை கொண்டு வர மாட்டீங்க? நீதி தானே கேட்கிறோம் நாங்கள்.
ம்
ஏன் வேங்கை வயலில் என்ன நடந்தது? வேங்கை வயலில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சீங்களே, யார் குற்றம் சாட்டினார்களோ அவர்களே குற்றவாளியாக மாற்றக்கூடிய நடவடிக்கை தான் இருக்குது. நான் மட்டும் சொல்லலை, இதை கம்யூனிஸ்ட் கூட தான் சொல்லியிருக்கிறாங்க.
ம்
திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகளே இதை சொல்றாங்க.
ம்.
அப்போ அதிகாரிகள் மீதோ ஆட்சியாளர்கள் மீதோ நம்பிக்கை இல்லாததுனால தானே நம்ம வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் கேட்குறோம்.
இப்போ இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயற்குழு கூட்டம் நடக்குது. பல்வேறு தீர்மானங்கள் போடப்பட்டிருக்குது. திமுக பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படின்றத சொல்லியிருக்கிறீங்க. அந்த தீர்மானத்தில் ஒரு இடத்துல அதிமுக பற்றி விமர்சனங்களும் இருக்குது. ஆனால் என்ன பார்வை வைக்கப்படுதுன்னா, திமுக கிடையாது பாஜக கிடையாது அப்படின்னா இன்னமும் ஒரு அதிமுக மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இன்னமும் அதிமுக தவெகவுக்கு இருக்குது. பின்னொரு காலத்தில் அது வந்து பின்னாடி கூட இன்னும் 8 மாதம் இருக்குது, பின்னாடி கூட நம்ம பக்கம் வருவாங்க அப்படின்னு அதிமுக தரப்புலையும் சில அமைச்சர்கள் பேசுறதையும் முன்னாள் அமைச்சர்கள் பேசுறதையும் பார்க்க முடியுது. வெளியே இருக்கக்கூடிய அரசியல் பார்வையாளருடைய பார்வையும் அதுவாக இருக்குது. இன்னமும் அதிமுக மீது ஒரு சாஃப்ட் கார்னர் தான் தவெக இருக்குது. இந்த வைக்கக்கூடிய விமர்சனங்கள் பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, இது சாஃப்ட் கார்னர் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. மிக தெளிவாக நீங்கள் அந்த செயற்குழு கூட்டத்தை தலைவர் வந்து தெளிவுபடுத்தியிருக்காரு. நம்ம தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்கோம். அந்த தீர்மானத்தில் இருக்க என்ன தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம்? ஒரு காலமும் மதவாத பிளவுவாத அரசியல் செய்யக்கூடிய சக்திகளோடு நம்முடைய தமிழக வெற்றி கழகம் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி கிடையாது என்று பாஜகவிற்கு எதிரான நிலைப்பாட்டை பாஜகவோடு நேரடியாக இந்த அதிமுக போலவோ இல்லை மறைமுகமாக திமுக போலவோ நம்ம கூட்டணி வைக்க மாட்டோன்றதை எங்கள் தலைவர் டிக்ளேர் பண்றாரு. திமுகவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து அந்த இடத்துல வந்து எந்த இடத்துலையுமே திமுகவோடு கூட்டணி கிடையாதுன்னா நாங்கள் மென்ஷன் பண்ணல. ஆனால் திமுக எங்களுடைய அரசியல் எதிரி, அந்த எதிரியை வீழ்த்துவதற்கு தான் நாங்கள் அரசியல் களத்துக்கே வந்திருக்கோம் 2026 தேர்தலில் என்று மாநாட்டிலே நாங்கள் அறிவிச்சிட்டோம்.
திமுக எங்களுடைய அரசியல் எதிரின்னு சொல்றீங்க. திமுகவுடைய அரசியலுக்கும் அதிமுக அரசியலுக்கும் என்ன வேறுபாடை தவெக பார்க்க?
ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஏன் நம்ம திமுகவை மிக தீவிரமாக இன்றைக்கு எதிர்த்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னா, அதிமுக நடத்தில ஆட்சியில் என்னென்ன பிரச்சனைகள் நடந்ததோ, என்னென்ன அவலங்கள் நடந்ததோ, மக்களுக்கு எதெல்லாம் செய்யலையோ அதையெல்லாம் செய்வோம் என்ற வாக்குறுதி கொடுத்ததுனால அதிமுகவுடைய ஆட்சிக்கு மக்கள் தீர்ப்பு கொடுத்து விட்டார்கள்.
ம்
மக்கள் ஏற்கனவே தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. நீங்க கேட்கலாம், இதே அதிமுக ஆட்சியில் வந்து இதே போல ஒரு காவல்துறை மரணம் நிகழ்ந்துச்சு, மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு, நீங்க ஏன் அதிமுக பத்தி பேசுறேன்னு நீங்க கேள்வி கேட்கல.
ம்
அதற்கெல்லாம் சேர்த்து தானே மக்கள் 2021 தேர்தலில் முடிவு கொடுத்துருக்காங்க. மக்கள் தீர்ப்பை விட மிகப்பெரிய தீர்ப்பு நாங்கள் கொடுக்க முடியுமா? மக்கள் 2021 தேர்வு அவங்களுக்கு வந்து ஒரு முடிவு கொடுத்துட்டாங்க. தேர்தலில் முடிவு கொடுக்கப்பட்ட பிறகு அவர்களை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்
அவங்க இன்னைக்கு சீன்லேயே கிடையாது.
ம்
அதனாலதான் நாங்கள் மிக தெளிவாக சொல்றோம், இன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய இந்த பாஜகவையும் திமுகவையும் வீட்டுக்கு அனுப்புறது தான் நம்ம வேலை. தமிழகத்தினுடைய இந்த 2026 தேர்தலை பொறுத்தவரைக்கும் TVK vs DMK என்று தான் போகுமே தவிர்த்து இதுல வேற எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. அதே போல பாஜக அதிமுக கூட்டணி உறுதியாயிடுச்சு அப்படின்ற செய்திகள் வெளியான உடனே எங்க தலைவர் அறிக்கை கொடுத்தாரு, இந்த கூட்டணியால தமிழ்நாட்டில் ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது, தமிழ்நாட்டில் எதையுமே அவர்களால் வெல்ல முடியாது, ஒரு காலம் மதப்புலவ சக்திகளோடு இங்க கூட்டணி அமைத்திருப்பதை தமிழக மக்கள் ஏற்க மாட்டார்கள்.
ம் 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 இல்லை, மத பிளவாத சக்திகள் கூட்டணின்னு சொல்கிறீங்க. இப்போ நேற்றைக்கு முதல் நாள் முதலமைச்சர் சொல்லும்போது அந்த அறநிலைத்துறையினுடைய நிதிகளில் இருக்கக்கூடிய பணத்தை வைத்து கல்லூரிகள் கட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு edappadipalanisamy அவர்கள் சொல்கிறாங்க. பாஜகவினுடைய ஒரு வாய்ஸாகவே edappadipalanisamy மாறிவிட்டார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாருங்களா? இந்த கருத்தை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். இன்றைக்கு வந்து பாஜக தமிழகத்துல ஒரு கட்சியை எப்படி கபலீகரம் செய்து அதை தன்னுடைமையாக மாற்றிக்கொள்கிறது நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். இன்றைக்கு பாஜக வந்து அதிமுகவை மட்டுமா தன்னோடு வைத்திருக்கிறது, தன்னுடைய வாய்ஸா வச்சிருக்குது, திமுகவையும் தன்னுடைய வாய்ஸா தான் வச்சிருக்கிறது மறைமுகமா. நம்ம அதை பற்றி இங்கே பேசுவதே கிடையாது இல்லை.
ம் ம்
ஏன்னா இன்றைக்கு வந்து பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பேட்டர்ன் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியும். ஒவ்வொரு கட்சி தலைவருடைய குடும்பத்தினரை ஏதோ ஒரு இடி வலயத்தில் சிக்க வைத்து அவர்கள் மீது இருக்கக்கூடிய ஊழல் வழக்குகளை எடுத்து அதன் மூலமாக அந்த கட்சியை தன்னுடைமையாக்கக்கூடிய வேலைகளை பாஜக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம்
இன்றைக்கு வந்து பாமக என்ன நிகழ்ந்துருச்சு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே போல் அதிமுக என்ன நடந்தது நம்ம பார்த்தோம். திமுகவில் இன்றைக்கு வந்து முதலமைச்சருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாரிசை வந்து எப்படி கார்னர் பண்ணாங்க, இன்றைக்கு திமுக எப்படி டெல்லியில் போய் 4 ஆண்டுகளாக நிதி ஆயோக்கு போகாமல் இப்போ தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக போய் நிற்குதுன்னு நம்ம பார்க்குறோம். அப்போ இது பாஜகவுடைய செயல்முறை நமக்கு தெரியுது. பாஜக இவர்கள் எல்லாருமே தன்னுடைய வாய்ஸாக தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறத தவிர்த்து, நீங்கள் சொன்ன விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் வந்து எப்படியாவது ஒரு மத பிளவாத அரசியலை உண்டாக்க வேண்டும், அதன் மூலமாக நம்ம வந்து வாக்கு வங்கியை சேகரிக்க வேண்டும் என்ற சில முன்னெடுப்புகளை பாஜக தொடர்ந்து செய்துக்கிட்டு வருது. நீங்கள் அதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ நீங்கள் இந்த கோவில் விவகாரத்திலேயோ அந்த கல்லூரி கட்டுவதற்கான விவகாரத்திலேயோ இவர்கள் வந்து கொண்டு வருவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இதை வைத்து ஒரு மத அரசியல் செய்து மத ரீதியான வாக்குகளை வந்து பிளவுபடுத்தி நம்ம பெற்றுவிட மாட்டோமா அப்படின்ற அந்த வாக்கு வங்கிக்கான அரசியலாக தான் இந்த பிரச்சனைகளை முன்னெடுக்கிறாங்க அவங்க. இது நமக்கு மிக தெளிவாக இந்த ஸ்ட்ராட்டஜி புரிஞ்சதுனால தான் நம்ம ஒரு காலமும் அந்த மத பிளவாத அரசியலுடைய வலைக்குள்ள விழுந்துடக்கூடாது, இல்லை இதற்கு எதிராக ஒரு அரசியலை பாஜகவை நாங்கள் தான் தடுக்கிறோம் அப்படி என்ற போர்வையிலேயே இன்றைக்கு திமுக வந்து இந்த ஆட்சியை வந்து தமிழகத்தில் நடத்தி கொண்டிருக்கிறது, ஆட்சிக்கு திரும்ப வந்து கொண்டிருக்கிறது, மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது. அதுக்குள்ளேயே நம்ம விழுந்துடக்கூடாதுன்னு மிக தெளிவாக நம்ம ஒரு இதில் இருக்கோம். நீங்கள் இன்றைக்கு வந்து இது மட்டுமே நீங்கள் பிரச்சனை அப்படின்னா, இன்றைக்கு வந்து கூட்டணி கட்சிகள் வந்து ஒரு மதச்சார்பற்ற பேரணி நடத்துவதற்கோ, கூட்டணி கட்சியினர் வந்து கொடியேற்றுவதற்கோ இதற்கெல்லாம் இங்கே அனுமதி கொடுக்கப்படவில்லை. இது நம்ம பார்த்தோம். திமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு அது தரப்படுறது கிடையாது. நாங்கள் வந்து இந்த அஜித்குமாருக்காக ஒரு போராட்டத்துக்கு அனுமதி கேட்டால் அனுமதி கொடுக்கறது கிடையாது, அதிகாரிகள் கொடுக்கறது கிடையாது. நாங்கள் கோர்ட்டுக்கு போகிறோம். நாங்கள் வந்து ஒரு விலையில பயிலகம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம், விலையில்லா விருந்தகம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இதை நடத்த விட மாட்டாங்க, காலி பண்ணுறாங்க, பயிலகத்தை வந்து இடிக்கிறாங்க. இதே சென்னையில் நடந்துச்சு, பயிலகத்தை வந்து இடிக்கிறாங்க. உடனடியாக எங்களுடைய அணி என்ன பண்ணுறாங்க, கோர்ட்டுக்கு போகிறாங்க. இது போல் நாங்கள் பயிலகம் நடத்திட்டு இருக்கோம், மாணவர்களுக்கு வந்து தினமும் டியூஷன் எடுத்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம், அதை வந்து இடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் நாங்கள் ஸ்டே வாங்கணும் அதுக்கு. அப்போது தொடர்ந்து இது போன்ற வேலைகள் செய்கிறாங்க. ஆனால் மதம் சார்ந்த கூட்டங்கள் நடத்துவதற்கும், ஒரு மத ரீதியிலான பாஜக மற்றும் பாஜகவோட தொடர்பு இருக்கக்கூடிய இந்த மத ரீதியிலான கூட்டங்கள் தமிழ்நாட்டில் நடப்பதற்கும், அவர்கள் மாநாடு நடத்துவதற்கும், பேரணி நடத்துவதற்கும் இங்கே எந்த விதமான தடையுமே இல்லை. அவர்களுக்கு வந்து ஈஸியாக பர்மிஷன் கிடைக்குது, எந்த விதமான நெருக்கடியும் கிடையாது. அப்போ இதை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த கூட்டணியை பற்றி எங்கள் தலைவர் மிகப்பெரிய ஒரு லெட்டர் கொடுத்தாரு. என்ன சொன்னார்? அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்றது திரைக்கு முன்னாக நாம் பார்க்கக்கூடிய அளவில் ஒரு தேர்தலுக்கான கூட்டணியாக காட்டிக்கொள்கிறார்கள். ஆனால் திரைக்கு பின்னால தமிழ்நாட்டில் எதை வேண்டுமானாலும் செய்வதற்கு இந்த திமுக என்ற அந்த பவர் செக்டார் வந்து நமக்கு பயன்படும் என்ற எண்ணத்துல ஒரு மறைமுக கூட்டணி வச்சிருக்கிறாங்க. இந்த மறைமுக கூட்டணி வெளிப்பாடு தான் இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே. ஸோ ரெண்டு பக்கமுமே பாஜக வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் தான் வச்சிருக்குது. இந்த கட்டுப்பாட்டை வைத்துக்கொண்டு தமிழகத்தில் தன்னை வளர்த்துவதற்கான வேலைகளை பாஜக செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் இதை எதிர்த்து மிக தெளிவாக திமுக தான் பாஜகவுடைய உண்மையான ஒரு தோழனாக தொண்டனாக தமிழ்நாட்டில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பாஜக என்ற நேஷனல் கம்பெனிக்கு தமிழ்நாட்டு லெவலில் இருக்கக்கூடிய ஸ்டேட் பிரான்ச் தான் திமுக நம்ம வெளிப்படையாக சொல்லிக்கிட்டு இருக்கோம்.